ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, இந்த புதிய ரூல்ஸை நோட் பண்ணுங்க. இனி ஆதார் கார்டை பெற கைரேகை தேவையில்லையா? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்தியாவின் அடையாள ஆவணங்களில் மிக முக்கியமான இடத்தை பெற்றுள்ளது ஆதார் அட்டை. இது தற்போது வங்கி கணக்கு திறப்பது, கேஸ் சிலிண்டர் பதிவு மற்றும் அரசின் நலத்திட்டங்களில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இத்தகைய ஆதார் அட்டையானது பயனர்களின் கருவிழி படலங்கள், கைரேகை அதாவது 10 விரல்கள், முகத்தின் புகைப்படம் மற்றும் மக்கள் தொகை தரவை அடிப்படையாக கொண்டு UIDAI நிறுவனத்தால் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஆதார் அட்டையை பெற இயலாத கை விரல்கள் இல்லாத கேரள மாநிலத்தை சேர்ந்த ஜோசிமோல் பி ஜோஸ் என்ற பெண் ஆதார் வேண்டி புகார் அளித்தார். மேலும் இந்த புகார் மீதான நடவடிக்கையாக அந்த பெண்ணின் கருவிழி படலங்கள் மற்றும் முக புகைப்படத்தை அடிப்படையாக கொண்டு ஆதார் அட்டை வழங்குமாறு ஐடி அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து கைரேகைகள் இல்லாத அல்லது கைரேகைகள் கிடைக்காத நிலையில் கண்களின் ஐரிஸ் ஸ்கேன் மூலம் ஆதாருக்கு பதிவு செய்யலாம் என மத்திய அரசால் அறிவிக்கப்பட்டுள்ளது. இம்முறையானது நாடு முழுவதும் தற்போது அமல்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் இதுவரை my Aadhaar என்ற வலைதள பக்கம் மூலம் ஆன்லைனில் இலவசமாக வழங்கப்பட்டு வந்த ஆதார் புதுப்பிப்பு மற்றும் தவறாக உள்ள பயனர் பெயர் அல்லது வீட்டு முகவரி அல்லது கைபேசி எண்ணை மாற்றும் சேவை இன்னும் 2 நாட்களில் முடிவடைய உள்ளது. எனவே இந்த ஆன்லைன் சேவைகளுக்கு இனி ரூபாய் 50 முதல் கட்டணமாக வசூலிக்கப்படும் எனவும் ஆதார் அமைப்பு சார்பாக கூறப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இந்தியாவின் அடையாள ஆவணங்களில் மிக முக்கியமான இடத்தை பெற்றுள்ளது ஆதார் அட்டை. இது தற்போது வங்கி கணக்கு திறப்பது, கேஸ் சிலிண்டர் பதிவு மற்றும் அரசின் நலத்திட்டங்களில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.